வணக்கம் நண்பர்களே. இந்த இனிமையான மழை வெளியே பெய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு உற்சாகமான மனநிலை குடியிருக்கிற நேரத்தில் எங்களுடைய வரவிருக்கும் வகுப்புகளை பற்றி உங்களுக்கு அறிமுகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். இப்போது மார்ச் 28, 29, 30 தேதிகளில் குரு சவுந்தர் அவர்கள் நடத்தும் யோக வகுப்புகள் வரவிருக்கின்றன. இந்த யோக வகுப்புகளின் தேவையை பற்றி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். உண்மையிலேயே பலருடைய கடிதங்கள், பலர் சொன்ன பிரச்சனைகள்லேருந்து தான் அந்த வகுப்பு தேவை என்று முடிவு பண்ணோம். ஏன்னா மனிதகுல வரலாற்றிலேயே ஒரு நாளைக்கு 15 மணி நேரம், 16 மணி நேரம் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை மனிதனுக்கு இப்பதான் வந்திருக்கு. அதை ஒட்டி பலவிதமான உடல் சிக்கல்கள், உள சிக்கல்கள் இருக்கு, பலவிதமான வலிகள், முதுகு வலி, கழுத்து வலி. ஆனால் இந்த வலிகளுக்கான உள்ளமும் கூடத்தான். ஏன்னா இப்போ உடலை நீங்கள் ஸ்டிஃபாக வச்சுட்டு ஒரு விஷயத்தை நிறைய நேரம் கவனிச்சிங்கன்னா கழுத்துக்கு நீங்கள் அதிகமான இறுக்கத்தை கொடுக்குறீங்க, அதான் கழுத்து வலியை கொடுக்கிறது. நர்வஸ்னஸ், டென்ஷன், இதெல்லாமே கழுத்து வலியை கொண்டு வரும், முதுகு வலியை கொண்டு வரும். ஆக உடலையும் உள்ளத்தையும் இலகுவாக்குவதற்கான பயிற்சிகள், அதன் வழியாக இந்த வாழ்க்கையை இன்னும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கான பயிற்சிகள் தான் யோக பயிற்சிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. யோகத்துடன் இணைந்து கற்க வேண்டிய ஒன்றுதான் ஆயுர்வேதம். அதாவது நம்முடைய உடல் எப்படி இயங்குகிறது, நம்முடைய உடலை நாம் எப்படி கவனிப்பது, எப்படி நடத்தி கொள்வது. உடலை நீங்கள் நடத்தணும், தன்னியல்பா விட முடியாது. தன்னியல்பா விடணும்னா உங்க வாழ்க்கையே தன்னியல்பா இருக்கணும். அதாவது நீங்க ஒவ்வொரு நாளையும் வெளியே கிளம்பி விலங்குகளைப் போல உங்க உணவை சேகரித்து வந்து சாப்பிட்டு வாழ்ந்தீங்கன்னா உடம்பை கவனிக்க வேண்டியதில்லை. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு செயற்கையான வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்க, ஒரு அறைக்குள்ள 15 மணி நேரம் உட்கார்ந்துருக்கீங்கன்னா உங்க உடம்பை கவனிக்கணும். அந்த உடம்பை எப்படி பேண்டுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அலோபதி ஒரு முக்கியமான வழி என்றால் ஆயுர்வேதம் இன்னொரு முக்கியமான வழி. ஆயுர்வேதத்தை பொறுத்தளவில் நோய்களை விட சாதாரண நிலையில் எப்படி உடம்பை பேணுவது, கவனிப்பது என்பது அது குறிப்பாக பேசும் ஒரு விஷயமா இருக்கு. மருத்துவர் சுனில் கிருஷ்ணன் யுவ புரஸ்கார் விருது பெற்றவர். ஆயுர்வேதத்திலே 4-5 தலைமுறைகளாக ஈடுபடும் குடும்பத்தை சார்ந்தவர்.
எழுத்தாளர், அவர் நடத்தக்கூடிய ஆயுர்வேத வகுப்புகள் மார்ச் 21, 22, 23 தேதிகளிலே நிகழவிருக்கின்றன. இதை தவிர இரண்டு முக்கியமான வகுப்புகளை நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். இந்த வகுப்புகள் ஒன்று இப்போதான் முதல் முறை நடக்கப் போகுது. அதாவது உருது இலக்கிய அறிமுக வகுப்பு ஃபயஸ் காதிரி அவர்கள் நடத்துகிறார். அதாவது இந்தியாவில் உள்ள உருது இலக்கியத்தை நமக்கு அறிமுகம் செய்யும் ஒரு வகுப்பு அது. உருது மொழி பாகிஸ்தானில் இந்தியாவிலுமாக பறந்து கிடக்கிறது. இந்திய மக்களில் இந்திக்கு நிகராக பேசப்படக்கூடிய ஒரு மொழி, இந்தியாவில் மிக உயரிய இலக்கியங்கள் எழுதப்படக்கூடிய ஒரு மொழி, பெரும் செவ்வியல் படைப்புகள் அதில் இருக்கு. மிர்சா காலிப் மாதிரியான மாபெரும் படைப்பாளிகள் இருக்கிறாங்க. குவாஜா மொய்னுதீன் சிஷ்டி போன்ற ஆன்மீக செல்வர்கள் அதில் எழுதியிருக்கிறாங்க. நவீன இலக்கியத்திலேயே குர்ரதுல்லைன் ஹைதர் போன்ற பெரிய மாஸ்டர்ஸ் அதில் எழுதுறாங்க. இந்த உலகை எங்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக ஃபயஸ் காதிரி அவர்கள் வகுப்புகளை நடத்துகிறார்கள். ஏப்ரல் 4, 5, 6 தேதிகளில் அவருடைய வகுப்புகள் நிகழ்கின்றன. எனக்கே உருது இலக்கியம் பற்றிய ஒரு போதுமான அறிமுகம் இல்லை என்பதனால் முதல் முறை இந்த வகுப்பில் நானும் ஒரு மாணவனாக கலந்து கொள்வதாக இருக்கிறேன். இதை தவிர வரவிருக்கும் மிக முக்கியமான வகுப்பு ஏப்ரல் 11, 12, 13 தேதிகளில், ஏப்ரல் 11, 12, 13 தேதிகளில் சிரில் அலெக்ஸ் நடத்தக்கூடிய பைபிள் வகுப்பு. ஏற்கனவே 2 காணொளிகளில் இதை பற்றி பேசியிருக்கிறேன். ஏன் கிறிஸ்தவ மெய்யியலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? இப்போ வெளியே பைபிள் பிரச்சாரம் நடக்காதனாலே கிடையாது. அது கொஞ்ச வாரம் ஜாலியில் இருந்தீங்கன்னா டெய்லி காலையில் எங்களுக்கு பைபிள் காதில் விழுந்துடும். எங்கோ யாரோ பைபிள் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அதெல்லாம் மத பிரச்சாரம். அவர்கள் யாரும் பைபிளுடைய மெய்யியலை, தத்துவத்தை, ஆன்மீகத்தை உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. பக்தியை, நம்பிக்கையை மட்டும்தான் சொல்லுவாங்க. விசுவாசி நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், அவ்வளவுதான் திரும்ப திரும்ப அவங்க சொல்லுவாங்க. அது மதமாற்ற நோக்கம் கொண்ட பிரச்சாரம். ஆனா உண்மையிலேயே பைபிள் என்றால் என்ன? கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக உலகத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு மகத்தான மதத்தின் அடிப்படையான நூல் அது. கிறிஸ்துக்கு முன்னாடியே கிறிஸ்தவம் உண்டு. அதுதான் பழைய ஏற்பாடு பைபிள். அங்கு ஆரம்பித்து ஒட்டுமொத்தமாக அந்த மரபை, அதனுடைய தத்துவத்தை, வரலாற்றை நமக்கு அறிமுகம் செய்யக்கூடிய வகுப்பு இது. இது நமக்கு தெரியும் என்றால் தான் ஐரோப்பிய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள முடியும், ஐரோப்பிய பண்பாடை புரிந்து கொள்ள முடியும், ஐரோப்பிய சினிமாவை ரசிக்க முடியும், ஐரோப்பிய இலக்கியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் மேலாக நீங்க ஒரு ஐரோப்பியனை சந்தித்தால் உங்களுக்கு கிறிஸ்தவம் பற்றி ஒன்றுமே அடிப்படையில் தெரியாது என்றால் ஏதோ வகையில் நீங்கள் குறைபட்டார்கள் ஆகிறீர்கள்.
ஒரு ஐரோப்பியருடன் பழகுவதற்கு அடிப்படை தேவையா இருப்பது கிறிஸ்தவம் சார்ந்த ஒரு அடிப்படை புரிதல். இதற்கப்பால் நீங்க சைவர் என்றாலோ வைணவர் என்றாலோ அதில் உருவான பக்தி இயக்கத்தை புரிந்து கொள்வதற்கும் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு நுணுக்கமான அர்ப்பணிப்பு சார்ந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கும் கிறிஸ்தவம் மிக முக்கியமானது. இந்திய வரலாற்றிலே கிறிஸ்தவம் அளித்த பங்களிப்பை புரிந்து கொள்வதற்கும் பைபிளுடைய மெய்யியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிரில் அலெக்ஸ் முறையாக இறையியல் பயின்றவர், நவீன இலக்கியத்தில் அறிமுகம் கொண்டவர், மொழிபெயர்ப்பாளர், கட்டுரையாளர். அவர் என்னுடைய நீண்டகால நண்பர். அவர் நடத்தக்கூடிய வகுப்பு, இந்த வகுப்புல ஏற்கனவே 2 முறை நடந்திருக்கு. இந்த வகுப்பு பங்கு கொண்டவர்கள் மிகப்பெரிய ஒரு சரித்திர தரிசனம் தங்களுக்கு கிடைத்தாக சொல்லியிருக்கிறார். ஒரு ஆன்மீக வெளிப்பாடாகவே அது அமைந்தது என்று சொல்லியிருக்கிறார். தங்களுக்கு புகைமூட்டமாக அங்கங்கு ஒரு ஒரு புள்ளிகளாக தெரிந்ததெல்லாம் ஒன்றுடன் இணைந்து ஒரு பெரிய சித்திரம் உருவாகி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். தாங்கள் அதுவரைக்கும் பார்த்த ஆங்கில திரைப்படங்களும் நாவல்களும் எல்லாமே வேறொரு வெளிச்சத்தில் தெரிய ஆரம்பித்ததாக சொல்லியிருக்கிறார். அதற்கு கண்டிப்பாக இந்த வகுப்பை நாம் கற்றாக வேண்டும். நவீன இலக்கியவாதிகள் நிறைய பேர் மேலை இலக்கியத்தை படித்தோம் படித்தோம்னு சொல்றாங்க. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் பிடி கிடைக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிறிஸ்தவத்துடைய அடிப்படையான உருவகங்களையும் தத்துவத்தையும் புரிந்து கொள்ளாமல் உங்களால் டால்ஸ்டாயோ டாஸ்டோஸ்கியோ புரிந்து கொள்ள முடியாது, தாமஸ் மன்னை புரிந்து கொள்ள முடியாது, நிக்காஸ் கசன்சாகிஸை புரிஞ்சு கொள்ள முடியாது, எந்த இலக்கியவாதியும் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் இவர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அது இவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை அங்கே எடுத்துக்கிட்டு அதை படிச்சேன்னு சொல்றாங்க. ஒரு முறையான அறிமுகம் அளிப்போமே என்பதற்காக தான் இந்த வகுப்பை தொடங்கி இருக்கிறோம். பிற வகுப்புகளில் பங்கு கொள்பவர்கள் இதை முக்கியமாக கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா மேலை ஓவியக்கலை எடுத்துங்க, கிறிஸ்தவத்தை பற்றி அறிமுகம் இல்லைன்னா அதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அன்னை மரியாவின் கையில் இருக்கக்கூடிய இயேசு கையில ஒரு ஆப்பிளை வைத்திருக்கிறார். அது என்ன ஆப்பிள் என்று உங்களுக்கு தெரியலைன்னா அந்த ஓவியத்தை நீங்க எப்படி ரசிக்க முடியும்? செயின்ட் ஜானுடைய ஓவியத்தில் அவர் கையை ஒரு இப்படி காட்டுகிறார், 2 அல்லது 3 காட்டுகிறார். அது என்னதுன்னு உங்களுக்கு தெரியலைன்னா அந்த ஓவியத்துக்கு உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்கும்? கிறிஸ்தவத்தை தெரியாமல் லியனார்டோ டாவின்சியை எப்படி நீங்க அணுக முடியும்? கிறிஸ்துவை பற்றி எந்த அறிமுகம் இல்லை என்றார் மைக்கேல் ஆஞ்சலோவை பற்றிய உங்க ரசனை என்னவா இருக்கும்? இது எதுவுமே தெரியலன்னா உங்களுக்கு ஐரோப்பா எப்படி தெரியும்? ஐரோப்பா பண்பாடு தெரியலன்னா உலக பண்பாட்டுல ஒரு பெரும்பகுதி நீங்க இழந்துட்டீங்க. குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருக்கீங்க. ஆக முறையாக ஐரோப்பிய பண்பாட்டை அறிமுகம் செய்வது கிறிஸ்தவம் மிக அவசியம். அந்த கல்வியை தான் இந்த வகுப்புகள் வழியாக அளிக்கிறோம். இதை ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.